பசுமைச்சாரல் சேனலுக்காக அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. பாரத போர் இது நடந்த இடம் kurukshetra என்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இங்கே பீஷ்மர் அப்போது அம்பு படுக்கையில் கிடத்தப்பட்டு அவர் உயிர் துறக்கிறார் அந்த போரின் போது. அதற்காக அவருக்கு kurukshetraத்தில் ஒரு கோவில் கட்டப்பட்டுள்ளது. அப்படி அவர் அம்பு படுக்கையில் கிடத்தப்பட்டுள்ள இடமும் கோவில் கட்டப்பட்டுள்ள அந்த இடத்தையும் பற்றிய ஒரு சின்ன செய்தி தொகுப்பை இப்போது காணலாம், வாருங்கள்.
kurukshetra. kurukshetraத்தில் பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. போரில் யாருமே வெல்ல முடியாத பீஷ்மர் கௌரவர்கள் பக்கம் இருந்து பாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டுக் கொண்டிருக்கிறார். பீஷ்மரை எதிர்கொள்ள முடியாமல் அர்ஜுனன் திணறுகிறான். கிருஷ்ணனின் ஆலோசனையின்படி சிகண்டியை முன்னிறுத்தி பின்னால் இருந்து பீஷ்மன் மீது அம்பு எய்கிறான் அர்ஜுனன். சிகண்டியை எதிர்த்து பீஷ்மர் போர் புரிய மாட்டார் என்ற தந்திரம் அறிந்தவன் கிருஷ்ணன். அம்பு மழை பொழிந்து அம்பு படுக்கையில் பீஷ்மரை தள்ளுகிறான் அர்ஜுனன். இப்படி kurukshetra போர் முடிந்த பிறகு வந்த முழு நிலவு நாளில் பீஷ்மர் உயிர் துறக்கிறார். இப்படியாக பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்து உயிர் துறந்த இடத்தை kurukshetra என்ற இடத்தில் இன்றும் நாம் காணலாம். இந்த இடத்தில் பீஷ்மருக்கு கோவில் கட்டப்பட்டுள்ளது. அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் தண்ணீர் கேட்டபோது அர்ஜுனன் கங்கையை வரவழைத்த இடமும் பக்கத்திலேயே இருக்கிறது. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும் சிலைக்கு முன்னே பஞ்ச பாண்டவர்கள் சிலையும் கங்கை தாயின் சிலையும் கிருஷ்ணனின் சிலையும் இருக்கின்றன. கருவறைக்கு அருகே பக்தர்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிக்கும் காட்சியை இன்றும் நம்மால் காண முடியும். பீஷ்மர் முள் படுக்கையில் கிடத்தப்பட்டு இருக்கும் சிலையும் அருகிலேயே அவருக்கு தாகம் தீர்த்து வைத்த கங்கை நீர் தடாகமும் இன்றும் kurukshetra போர் நடந்ததற்கு சாட்சியாய் நம் கண்முன்னே நிற்பது நிச்சயம்.